நம்மளால் ஒரு ஸ்டேஜ் ஷோவில் வந்து கலந்துக்க தான் முடியல, அட்லீஸ்ட் வேடிக்கையாவது பார்க்கலாம்னு வந்தால் அதுக்கு கூட நம்ம கொடுத்து வைக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவங்க லவ் பண்ணுற பொண்ணு வந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க நம்பரை மாற்றிடுறாங்க, அவங்க நம்பரை பிளாக் பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே வந்து இவங்களை பிளாக் பண்ணிடுறாங்க. வாழ்க்கையில் வந்து எல்லாருமே வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. 100 பேரில் வந்து ஒரு 20 பேர் மட்டும்தான் ரிஸ்க் எடுப்பாங்க. இந்த 80% பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ், அதனால் அவங்களால ரிஸ்க் எடுக்க ரொம்பவே பயப்படுவாங்க. அதே மாதிரி மதன் கௌரியும் ரிஸ்க் எடுக்க பயப்படுறாரு. Hello viewers, welcome to the channel KVP Talkies. இந்த வீடியோவில் நாம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மதன் கௌரி. மதன் கௌரி என்னுடைய இன்ஸ்பிரேஷன் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மதன் கௌரி தான். ஸோ அவருடைய வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது வந்து எனக்கு ரொம்பவே வந்து நான் இன்ஸ்பயர் ஆகியிருக்கிறேன். ஸோ மதன் கௌரி வந்து வத்தலகுண்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் தான் வந்து பிறந்தார். ஸ்கூல் படிக்கும்போது இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஸ்டேஜில் ஏறி ஏதாவது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக வந்து ஒரு ஆசை. ஸ்கூலில் வந்து ஒரு சில ஸ்டேஜ் ஷோலாம் வந்து கலந்துக்க போகிறாரு. ஆனால் அங்கே வந்து அவரை வந்து கலந்துக்க விடாமல் நிராகரிக்கிறாங்க. சரி, ஸ்கூலில் தான் நம்மளால் கலந்துக்க முடியல, காலேஜில் போய் ஏதாவது ஸ்டேஜ் ஷோவில் எப்படியாவது ஸ்டேஜில் ஏறியே ஆகணும், ஸ்டேஜில் ஏறி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு போகிறாரு. கலசலிங்கம் யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் படிக்கிறாரு. ஸோ காலேஜில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பிரபலமான டிவியிலேருந்து ஒரு டாக் ஷோக்காண்டி இங்கே வராங்க. இவர் படிக்கிற காலேஜுக்கு வந்து வராங்க. அங்கே வந்து என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கலந்துக்கிறாரு. ஆனால் இவரை செலக்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ எதனால் செலக்ட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒன்றுமே புரியல. நம்ம நல்லா தானே பண்ணோம், ஏன் நம்மளை செலக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறாரு. ஒரு ப்ரொஃபஸர் வந்து இவர்கிட்ட சொல்கிறாரு, சரி விடுடா, நம்ம வா சென்னைக்கு போய் அந்த டிவி ஷோவில் வந்து நம்ம பார்க்கலாம், அட்லீஸ்ட் நம்ம கலந்துக்க தான் முடியல, நம்ம ஒரு வாரமாக வந்து பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொஃபஸர் வந்து கூட்டு போகிறேன்னு சொல்கிறாரு. இவர் வந்து இவங்க அம்மாட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் சென்னைக்கு போகிறேன், அந்த டிவி ஷோவில் வந்து நான் கலந்துக்க தான் முடியல, அட்லீஸ்ட் நான் வேடிக்கையாவது பார்த்துட்டு வரேன், நான் வந்து டிவியில் தெரிவேன், என்னை வந்து நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட சொல்கிறாரு. உடனே ப்ரொஃபஸர் கூட சென்னைக்கு போய் அந்த டிவி ஷோவில் வந்து அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல வந்து உட்காந்துருக்கிறாரு. கேமராமேன் வந்து கேமராவை இவர் பக்கமாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அப்போது அந்த இடத்துல வந்து இவருடைய ஃபேஸ் நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, டேய் தம்பி நீ வந்து கீழே உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கீழே இறக்கி உட்கார வச்சுட்டு அந்த இடத்துல இன்னொரு அழகான பொண்ணை வந்து தூக்கி உட்கார வைக்கிறாங்க.
ஸோ நம்மளால் ஒரு ஸ்டேஜ் ஷோவில் வந்து கலந்துக்க தான் முடியல, அட்லீஸ்ட் வேடிக்கையாவது பார்க்கலாம்னு வந்தால் அதுக்கு கூட நம்ம கொடுத்து வைக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாரு. இந்த இடத்துல இதை வந்து அவர் அவமானமாக நினைக்கல, ஒரு நிராகரிப்பு. அதாவது ஸ்கூல்ல இருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரால் ஒரு ஸ்டேஜில் கூட ஏற முடியல. சரி, காலேஜில் போய் ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலான்னு பார்த்தோம்னா அங்கேயும் வந்து முடியலை. இப்படி ஒரு ஒரு இடத்துலையும் வந்து இவர் நிராகரிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அப்புறம் ஒரு வழியாக இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எல்லார் மாதிரியும் ஐடி ஜாப்பில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஸோ சென்னையிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐடியில் வேலை பார்க்குறவங்க வந்து நிறைய இங்கிலீஷ்லாம் பேசுவாங்க. இவருக்கு வந்து ஆரம்ப காலத்தில் வந்து இங்கிலீஷ் வந்து அந்தளவுக்கு வரல. ஸோ வடக்க இருந்து வந்தவங்க பெரிய பெரிய ஆஃபீஸர்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா இவர் ரொம்ப வந்து கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ இவருக்கு வந்து பயம் வந்துடுது. என்ன ஆகுது அப்படின்னா நம்ம இங்கே எப்படி சர்வை பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்துடுது. அதனால் இவர் வீட்டில் பெர்மிஷன் வாங்கி என்ன பண்ணுறாரு அப்படின்னா நான் இன்னும் 2 வருஷம் MBA படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு MBA வந்து காலேஜில் சேர்றாரு. MBA முடித்ததுக்கு அப்புறம் ஜோஹோ அப்படிங்கிற கம்பெனியில் வந்து வேலை பார்க்குறாரு. அந்த ஜோஹோ அப்படிங்கிற கம்பெனியில் வந்து வேலை கிடைச்ச உடனேவும் சரி 7 வருஷம் நம்ம லவ் பண்ணுறோம், அதை எப்படியாவது வீட்டில் சொல்லிடுவோம், இப்போ தான் நம்மக்கிட்ட வேலை இருக்குது, கை நிறைய சம்பளம் வாங்குறோம் இல்லையா, அதை எப்படியாவது வீட்டில் சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல பிரேக்கப் ஆயிடுது. ஸோ அவங்க லவ் பண்ணுற பொண்ணு வந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க நம்பரை மாற்றிடுறாங்க, அவங்க நம்பரை பிளாக் பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே வந்து இவங்களை பிளாக் பண்ணிடுறாங்க. இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மனசு உடஞ்சி போய் உட்காந்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சன் மியூசிக்லலாம் முன்னாடியெல்லாம் கீழே வந்து மெசேஜ் எல்லாம் டெக்ஸ்ட் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா, அது மாதிரி இவர் வந்து மதன் கௌரி அப்படிங்கிற பேரை பார்த்தாலாவது என்னுடைய ஞாபகம் வந்து என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வராதா அப்படின்னு சொல்லிட்டு அதில் டெக்ஸ்ட் பண்ணுறாரு. ஆனால் எந்த பதிலுமே வரல. அதுக்கப்புறம் புட் சட்னி, ஸ்மைல் சேட்டை இந்த மாதிரி சேனலில் வர வீடியோஸ்லாம் கீழே கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுறாரு. அட்லீஸ்ட் இதில் என்னுடைய பேரை பார்த்து அவளுக்கு என்னுடைய ஞாபகம் வரும், அவங்க ஏதாவது ரீப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்லாம் கமெண்ட் பண்ணுறாரு. ஆனால் எந்த ஒரு பதிலுமே வந்து கிடைக்கல.
And she blocked me on WhatsApp and she <laughs> blocked me on all social medias. நான் வந்து அந்த பொண்ணை காண்டாக்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் 2016 அந்த பொண்ணை நினச்சி நம்ம ஒரு நிமிஷம் 40 செகண்டுக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. கேமராவை ஆன் பண்ணிட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி உட்கார்றாரு. ஆனால் அவருக்கு பேச வரல. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கும் மேலே ஒரு டேக் மேலே டேக் எடுத்து பேசி பேசி ட்ரை பண்ணுறாரு. அவருக்கு பேச வரல, ஃப்ளோவாக பேச வரல, அழுக தான் வருது.
Hello friends, this is Madan Gowri and I am going to give you a very small life message. Stop letting misunderstandings ruin a relationship. We all have that one person in our life with whom we thought we would be close for a lifetime. But then, a small misunderstanding that happened between you both ruined the whole relationship for a lifetime.
ஒரு வழியாக அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறாரு. அந்த போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து 9 சப்ஸ்கிரைபர் வந்து கிடைக்கிறாங்க. முதல் வீடியோவில் 9 சப்ஸ்கிரைபர் வந்து கிடைக்கிறாங்க. அந்த வீடியோவுக்கு கீழே ஒரு பொண்ணு வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருக்கு.
ஒரு வீடியோ யூடியூப்ல போஸ்ட் பண்ணலாம். அது அப்படி தான் ஆரம்பிச்சது. But people started commenting on, like random people. அது வந்து சடன்லி it gave me ஒரு பல்ப் எரிகிற மாதிரி. பட் எனக்கு
இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம எத்தனையோ சேனலில் வந்து கீழே கமெண்ட் பண்ணணும், ஆனால் எதுலேயுமே வந்து ஒரு பதிலுமே வரல. ஆனால் நம்மளுடைய சேனலில் வந்து ஒரு வீடியோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இதையே கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறத ரெகுலராக கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 100 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறமும் டெய்லி வீடியோ போட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து ஒரு பயம் ஒன்று வருது. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த கம்பெனியில் வந்து நம்ம ஒழுங்காக வேலை பார்க்குறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வேறு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு நினச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஒரு பயம் ஒன்று வருது. ஆனாலும் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த வேலையும் பார்த்துட்டு யூடியூப்பில் வீடியோஸும் கண்டினியூஸாக அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு 500 வீடியோஸ் போட்டதுக்கப்புறம் அவருடைய சப்ஸ்கிரைபர்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு இன்சிடெண்ட் ஒன்று நடக்குது. ஸோ இந்த இன்சிடெண்ட் மூலமாக இவர் எவ்வளவு டெடிக்கேஷனுடைய அந்த வீடியோ போடுறதுல வந்து எவ்வளோ டெடிக்கேஷனாக இருக்கிறாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, ஒரு நாள் வந்து விடிய காலம் 4 மணிக்கு இவர் போய்கிட்டு இருந்த கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஆக்சிடென்ட் ஆனவுடனே ஏர் பேக் ஓப்பன் ஆயிடுது. இவருக்கு எந்த விதமான அடியும் இல்லை. ஆனால் கார் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுது. அந்த காரை ரெடி பண்ணி தர்றதுக்கு கிட்டத்தட்ட 4 மாதம் டாடா கம்பெனி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் ஒரு 10-11 மணிக்கு அந்த கார் ஆக்சிடென்ட் இடத்தெல்லாம் கிளியர் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு பக்காவாக கண்டென்ட் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி இவர் 12 மணிக்கு சரியாக வீடியோவை அப்லோட் பண்ணுறாரு. ஸோ இதுதான் அவருடைய டெடிக்கேஷன் லெவல். மதன் கௌரி இப்படி கண்டினியூஸாக வீடியோ போடுறதுனால இப்போ அவருக்கு 6 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்து இருக்கிறாங்க. மதன் கௌரி கொஞ்சம் ஸ்மார்ட்டான ஆள் அப்படின்னு சொல்லலாம். எதை வச்சு ஸ்மார்ட் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன வயசுலேருந்தே இவர் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே வந்து அவசரப்பட்டு எடுக்காமல் ரொம்ப தெளிவாக யோசித்து முடிவுகளை எடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, காலேஜ் முடிச்சுட்டு ஐடியில் சேர்றதா இருக்கட்டும், என்ன அப்படின்னா இவரோட மிடில் கிளாஸ் ஃபேமிலி. ஸோ எல்லாரும் எடுக்கிற ஐடி இவரும் எடுத்தால் மட்டும்தான் உடனே இவருக்கு வேலை கிடைக்கும், கையில் சம்பளமும் கிடைக்கும். ஏன்னா மிடில் கிளாஸ். நம்ம IT field எடுத்து ஐடியில் வேலைக்கு போகிறாரு. ஐடியில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதேவும் MBA படிக்கிறதுக்காக அப்ளை பண்ணுறாரு. அந்த காலேஜில் சீட் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இவர் பார்த்துக்கிட்டு இருந்த முதல் வேலையவே விடுறாரு. ஸோ இதுலேயும் ஒரு தெளிவான முடிவு. அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சுட்டு இன்னொரு வேலை கிடைக்குது. அந்த வேலையில இருந்துக்கிட்டே வந்து யூடியூப்ல வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறாரு. என்னதான் யூடியூப்ல ஓரளவுக்கு வருமானம் வந்தாலுமே வந்து இவர் ஐடி வேலையை வந்து கண்டினியூ பண்ணிட்டே இருக்கிறாரு. வாழ்க்கையில வந்து எல்லாருமே வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. 100 பேர்ல வந்து ஒரு 20 பேர் மட்டும்தான் ரிஸ்க் எடுப்பாங்க. இந்த 80% பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ், அதனால அவங்களால ரிஸ்க் எடுக்க ரொம்பவே பயப்படுவாங்க. அதே மாதிரி மதன் கௌரியும் ரிஸ்க் எடுக்க பயப்படுறாரு. தன்னோட யூடியூப் சேனலை வந்து நல்லா பிக்கப் ஆனதுக்கு அப்புறம் தான் அவர் அந்த வேலையவே விடுறாரு. ஸோ இதனால தான் நான் வந்து அவரை ரொம்ப ஸ்மார்ட்டான ஆள், ரொம்ப தெளிவாக முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு வந்து யூடியூப்ல நல்ல காசு கிடைக்குது. அவரை விட்டுட்டு போன கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து திரும்ப வராங்க. அவருக்கு கல்யாணமும் நடக்குது. ஸோ இதுதான் மதன் கௌரியுடைய மோட்டிவேஷனல் ஸ்டோரி.
மதன் கௌரியுடைய வாழ்க்கையில் வந்து பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவான விஷயங்கள் நிறையா இருந்தாலும் அவர் அந்த தன்னம்பிக்கையோட வந்து முன்னேறி போயிட்டே இருக்கிறாரு. அதே மாதிரி நாமளும் வந்து தன்னம்பிக்கையோட வாழ்க்கையில் முன்னேறி போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு நாள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.